வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்டையும் வியூவர்ஸ்கிட்டையும் ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஏற்கனவே நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தேன். அதாவது வேல்மாறல் வந்து யாருக்கு தமிழில் படிக்க தெரியும், யாருக்கு படிக்க தெரியலை அப்படின்றத கேட்டு போட்டிருந்தேன். ஓட் பண்ணியிருந்தீங்க. ஓட் பண்ணவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிக்க தெரியும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரு சிலர் வந்து 60% அப்படியும் மீதி 40% வந்து தெரியலை, படிக்க தெரியலை அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் உங்ககிட்ட அடுத்ததாக கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போது இந்த தமிழில் வந்து செய்யுள் மாதிரி இருக்கிறதுனால உங்களால் படிக்க முடியலையா, இல்லை இதை வந்து நம்ம ஆங்கிலத்தில் கொடுத்தா உங்களால் படிக்க முடியுமா ஈஸியாக என்ன அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கணும். ஆங்கிலத்தில் அப்படின்னா இப்போ திருக்குறள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணாங்க இல்லையா, மொழிபெயர்த்தாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் கேட்கல, டிரான்ஸ்லேஷன் கேட்கல. நான் கேட்குறது தமிழை அப்படியே ஆங்கிலத்தில் டைப் பண்ணணும். இப்போ வேல் மாறல் அப்படின்னா
VEL Vel MAARAL Maaral velmaaral.
அப்படி நாம் டைப் பண்ணால் உங்களால் படிக்க முடியுமா, அது வந்து பாசிபிளா அப்படின்ற விஷயத்த நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நான் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு. இப்போது நீங்கள் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து தெரியல. ஒரு சிலர் வந்து நேரில் பார்க்கும்போது சொல்கிறாங்க, என்னால் வந்து செய்யுள் படிக்க முடியல, செய்யுள் நடையில் வருது அப்படின்னு சொல்லி. ஆனால் இது கமெண்ட்டில் வந்து சொல்ல மாட்றாங்க. ஏன்னு எனக்கு புரியல. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவங்க இந்த மாதிரி எத்தனை எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. அவங்களுக்காக இந்த மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைங்களை அப்படியே ஆங்கிலத்தில் டைப் பண்ணி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத எனக்கு வந்து தெரிவிங்க. இது வந்து முருகனை நம்பி அவரோட அருளோட எந்த பிழையும் இல்லாமல் நல்லபடியாக இந்த செய்யுள் வந்து எல்லாரும் படிக்கிற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக நான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அடுத்த வீடியோவில் தமிழை அப்படியே ஆங்கிலத்தில் உங்களுக்கு டைப் பண்ணி நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.